முன்னாடி நான் வந்து வாங்கினா தம்பிங்களா, இவங்க வேற ஹிந்திக்கார பசங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு தமிழ் புரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. All of you sit properly. Hold your hand. எல்லாம் நல்லா ஜாலியா இருந்தீங்களா? நல்லா ரெண்டு நாள் ஜாலியா இருந்தீங்களாடா? சரிங்க மிஸ், திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணலாமா? மிஸ், இந்த மாசம் நம்ம எதை பத்தி படிக்கணும்?
அடுத்தது வந்து நமது நண்பர்கள், நமது நண்பர்கள்.
ஓகே, இந்த ஓகே இந்த மாசம் நம்ம எதை பத்தி படிக்கணும் தெரியுமா? நண்பர்கள். இந்த மாசம் எதை பத்தி படிக்க போறோம்? இந்த மாசம் நம்ம எதை பத்தி படிக்க போறோம்? ஓகே, நண்பர்களுக்கு இங்கிலீஷ்ல என்னது? ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், டிராயிங் பண்ணிருக்காங்க. இப்பதான் எங்க ரூம்ல டிராயிங் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியா மிஸ் வந்துட்டாங்க வெற்றிகரமா.
வெற்றிகரமா நான் வந்துட்டேன்.
பாருங்க டிராயிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்பதான் டிராயிங் அந்த அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குழந்தைங்களுக்காக எங்க கை வச்சிருவாங்கன்ட்டு சுத்தி டேபிள்லாம் வச்சிருக்கோம். டிராயிங் எப்படி இருக்கு? இன்னும் இதுக்கு ஃபார்ஸா பாடிலன்னு கரெக்ட் பண்ணல. மீண்டும் பள்ளிக்கு போகலாம். ஓகே, வரைஞ்சிக்கிட்டே இருக்காரு. சரி தங்கம், ஸ்டார்ட் பண்ணலாமா? லைக் போடுறதுக்கு மிக்க நன்றி. திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை. சவுண்டா சொல்லாதவங்களுக்கு சாப்பாடு கிடையாது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்றே. சவுண்டா சொல்லணும். நன்றி மறப்பது நன்றன்றே. மோகிதா குட்டி இன்னும் ஸ்கூலுக்கு வரல. நன்றல்லதே அன்றே மறப்பது நன்றோ. இந்த இந்திக்காரன் தம்பி தூங்கிட்டான் போல இருக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் பூர மேலக்கார். அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. பகுத்துண்டு பல்லோயே ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால். டே பூரா பேசுறா. நாவினால் சுட்டவடு. சரி, இந்த மாசம் எதை இப்ப which month? பிப்ரவரி. என்ன சொன்னோம்? Which month அப்படின்னு என்ன சொன்னோம்? பிப்ரவரி. பிப்ரவரி. இந்த மாசம் என்னது? பிப்ரவரி. இந்த மாசம் எதை பத்தி படிக்கிறோம்? Friend.
எதை பத்தி படிக்க போறோம்? நண்பர்கள். நண்பர்கள். நண்பர்களுக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட். நண்பர்களுக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஓகே. எங்க டீச்சர் வந்தாங்க, பாட்டு சொல்லி தந்தாங்க, ஆட்டம் பாட்டம் கதையுடன் நன்றாய் ஓட வைத்தார்கள். தபால்காரர் வந்தாரே, தபால் ஒன்று தந்தாரே, நல்ல செய்தி சொன்னாரே.
எங்க மாமா?
எங்க மாமா வராரே. சவுண்டா சொல்ற. டாக்டர் மாமா வந்தாரே, தொட்டு தொட்டு பார்த்தாரே, மருந்து மாத்திரை தந்தாரே, நன்றாய் சாப்பிட சொன்னாரே. விவசாயி மாமா வந்தாரே, வயலில் விதை விதைத்தாரே, விளைச்சல் நன்கு வந்தது. அக்கா, நீங்க சொல்லலைன்னா என்னக்கா பண்றது? உங்களுக்கு சாப்பாடும் கிடையாதுக்கா. விரும்பிய பழம் தந்தாரே. சொல்லு உக்காரா. எங்க டீச்சர் வந்தாங்க, பா பாட்டு சொல்லி தந்தாங்க, ஆட்டம் பாட்டம் கதையுடன் நன்றாய் ஓட வைத்தார்கள். எம்மாடி என்ன பலூன் பறக்குது? பாடிப்ப. எங்க டீச்சர் வந்தாங்க, பாட்டு சொல்லி தந்தாங்க, ஆட்டம் பாட்டம் கதையுடன் நன்றாய் ஓட வைத்தார்கள். தபால்காரர் வந்தாரே, தபால் ஒன்று தந்தாரே, நல்ல செய்தி சொன்னாரே, எங்க மாமா வராரே, டாக்டர் மாமா வந்தாரே, தொட்டு தொட்டு பார்த்தாரே, மருந்து மாத்திரை தந்தாரே, நன்றா சாப்பிட சொன்னாரே. விவசாயி மாமா வந்தாரே, வயலில் விளை வயலில் விதை விதைத்தாரே, விளைச்சல் நன்கு வந்தது, விரும்பிய பழம் தந்தாரே. இந்த மாசத்தோட பாட்டு இதுதான், சரியா? அடுத்த இன்னொரு பாட்டு சொல்லலாம். யார் பேசுறது?
மிஸ் போன மாசம் புக்கு எங்க இருந்துச்சு?
அதுல தாங்க மிஸ் இருந்துச்சு, கீழே இருந்துச்சு, தானா தனியா இருந்துச்சு அது.
அதை சொல்லி கொடுத்துட்டேன்.
அதை சொல்லி கொடுத்துட்டேங்க மிஸ்.
சொல்லி கொடுத்ததே கீழே வச்சிருப்பேன் நானே.
சரி, எல்லாரும் கை கடிக்கீங்களா? சொல்லு. Row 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 your boat, row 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 your boat, gently down the stream, merrily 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 merrily, I love boating. Save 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 my dress, save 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 my dress, tailor save it for me, merrily merrily merrily, I will go for the party. இப்ப யார் யாரெல்லாம் குறும்படுறீங்க பார் பார்த்துட்டு இருக்கிறது? வா, இப்ப நான் கே சொல்றவங்க மட்டும் வாங்க.
அவங்க படுத்துக்கும்போது ஒரு கண்ணு வரைஞ்சுங்க. கண்ணு வந்து டக்குன்னு கருமுடி வெளியே வருது. ஐயோ அண்ணா,
இங்க வா.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, கண்ணு வெளியே வந்து
தேஸ் குட்டி இப்படி வந்து நில்லு. என்ன தவழ்ந்து வர? இங்க வந்து நில்லு.
டக்குன்னு போனீங்க, கண்ணுமுடி வெளியே வந்துட்டு இருக்குது.
ம், உன் பேர் என்ன? லிதேஷ். என்ன சாப்பிட்ட? ஆ, புரியல. இட்லியா? சரி, நீ இப்ப என்ன தெரியுமா சொல்லணும்? திருக்குறள் சொல்லு பார்க்கலாம் சவுண்டா.
என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி இப்படின்ற? சண்டே மண்டே சொல்லு. சண்டே மண்டே சரி, ஜனவரி பிப்ரவரி சொல்லு. உனக்கு தெரியுமே ஜனவரி பிப்ரவரி சொல்லு. அதுவும் தெரியாதா? ஐயையோ, எதுவுமே தெரியாதா? பத்தி எதுவும் தெரியாதவங்களுக்குலாம் சாப்பாடு கிடையாதாமே. என்ன பண்றது? என்ன பண்றது தேஸ்குட்டி? சச்சோ. சரி நீ சொல்லுத்தாங்க, நான் சொல்றேன் மிஸ் ஜனவரி. சரி உங்களுக்கு சாப்பாடு போடுறோம், அப்படி போய் உக்காந்துக்கோ. வாங்க மேஷ், சவுண்டா திருக்குறள் சொல்லுங்க மேஷ்.
இப்புடன் அடே உடலை எத்தெல்லாம் வாடிபவுடன்
மத்த யார் பேசுறது?
கட்டணனார் ஆழப்பாடிய கோல் ஆளெழுவன் அத்தார் கொலாதனி அடமிட்ட ஏறினார் மானரி தேர்ந்தார் விளமிட்ட
டேய் தம்பிங்களா, டேய் அவன்கிட்ட சொல்றா கொஞ்சம். இவனுக்கு வேற பேசிக்கிட்டே இருக்கானுங்க. எனக்கு ஹிந்தி தெரியாதுடா. டே சொல்லு.
விளமிட்ட ஏறினார் மானரி தேர்ந்தார் விளமிட்ட ஈடுபடுவார் ஏண்டுக ஏண்டாமை மெருக்கி தேண்டாக்கு ஆனது.
வே ஆ என்னக்கா பண்ற கையை தூக்கி தூக்கி? சரிக்கா, அடி போய் உட்காருக்கா. நீ வா தாங்க, வா வா தாங்க. நீ என்ன சொல்ல போறீங்க சொல்லு, உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. கிளாப் பண்றேன், நீ சொல்லு தாங்க, சொல்லு. திருக்குறள். ஆ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சரி ஓகே. அப்புறம் பூம் பூம் சக்கலக்கறி சொல்லு தங்கம், சொல்லு. அப்புறம் என்னதான் சொல்றேன்ட்டு வந்த? சரி கிளாப் பண்ணிடுறா பாப்பா. ஓகே, ஆசையா வந்திருக்கே. ஆ super. Okay, go to your place. போய் உக்காந்துக்கோங்க. ஏக்கா ட்ரிஷிகாக்கா வாக்கா. ஏக்கா நீங்க யூனிஃபார்ம்லேயே வர மாட்டீங்க, உன்னை என்னக்கா பண்றது? மிஸ் ட்ரிஷிகாக்கு ரெண்டு செட் தானே யூனிஃபார்ம் கொடுத்தோம்.
ஆமா மிஸ், அதான் இல்லாத பிள்ளைங்க தான் நான் ரெண்டு தான் கொடுத்தேன்.
நீ என்ன பண்ற, நாளைக்கு உன்னோட யூனிஃபார்ம் எடுத்துட்டு வர ரெண்டு செட்டு. நாங்க வந்து மோகிதாவுக்கும் இந்த யாரு
மோகிதா என்ன மிஸ் காணோம்.
மோகிதா வந்து வந்துருங்க மிஸ் இந்த வாரத்துல. மோகிதாவுக்கும் அடுத்தது ஹாஸ்னி குட்டிக்கு, இந்த பாரு லித்தேஷ் குட்டிக்கெல்லாம் என்ன நாங்க கொடுக்கல. இந்த அந்த பாப்பாவுக்குலாம் நீ நீ தான் போடவே மாட்ற. நீ யூனிஃபார்ம் எடுத்தது கொடுத்தனா நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம் மாத்தி, சரியா?
நீ நாளைக்கு யூனிஃபார்மோட வரல, அவ்வளவுதான் உனக்கு அடி. எங்க உன்னுடைய யூனிஃபார்மு? உடனே எங்க அம்மா துவைக்கலன்னு சொல்லக்கூடாது. வருஷம் முழுவதும் உங்க அம்மா அந்த யூனிஃபார்மை துவைக்காம வச்சிருக்காங்களா? ஏன் தூக்கி கடாச்சிட்டீங்களா? போகி பொங்கலுக்கு எரிச்சிட்டீங்களா யூனிஃபார்மை போட்டு? ஏன் எரிச்சிங்க?
இதே மாதிரி இன்னும் நாட்கள் கிடைக்குமா?
எங்க ஆயா எரிச்சிட்டாங்க.
உங்க ஆயா எரிச்சிட்டாங்களா? எதுக்குமா யூனிஃபார்ம் உங்க ஆயா எரிச்சாங்க? ஒன்
போகக்கூடாதுன்னு.
ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு எரிச்சிட்டாங்களா? இப்ப எப்படி ஸ்கூலுக்கு வர? இத்தனை நாள் துவைக்கல தானே சொன்னேன். ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு யாராச்சும் எரிப்பாங்க, அது உங்க பாட்டி. நான் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறேன். சரி போய் உட்காரு.
கணிதத்துல.
சரி ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். பாய் சொல்லுங்க. பாய். ஓகே போதும். புதுசா பாக்குறவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.